வணக்கம். திருமணமான பெண்கள் தங்களோட தாலி கயித்துல ஊக்கு போடுறதுனால ஏற்படக்கூடிய மிகப்பெரிய விளைவுகள் என்னங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா திருமணத்தினுடைய மிகப்பெரிய நிகழ்வு என்னன்னு கேட்டா தாலி கட்டுறதுதான். கணவன் மனைவியினுடைய பந்தத்தை உறுதிப்படுத்தக்கூடிய இந்த தாலி ஒன்பது இழைகளை கொண்டது. இந்த ஒன்பது இழைகளுமே ஒன்பது தாத்பரியங்களை குறிக்கிறதுன்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி இருக்காங்க. அந்த காலத்துலலாம் தாலி அப்படிங்கிறது ஒரு மஞ்ச கயித்துல மஞ்ச கோம்பை சேர்த்து கட்டினதுதான் தாலி. அதுக்கப்புறம் திருமாங்கல்யத்தை மஞ்ச கயித்துல கோர்த்து கட்ட ஆரம்பிச்சாங்க. காலம் மாற்றத்துக்கு அப்புறம் இன்னைக்கு என்னாச்சுன்னா தங்க செயின்லயே திருமாங்கல்யத்தை கோர்த்து போட ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. சோ மெயினா இந்த தங்க செயின்ல திருமாங்கல்யம் போடுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா அது அழுக்கு படியாது, அதுக்கு மஞ்சள் போடணும்னு அவசியம் கிடையாது. சோ ஈஸியா அதை நாம வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக தான் நிறைய பேர் கௌரவத்துக்காகவே இந்த தங்க செயின்ல தாலிய கோர்த்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா தங்க செயின்ல தாலிய கோர்த்து போடுறதை விட நாம மஞ்சள் கயித்துல திருமாங்கல்யத்தை கோர்த்து போடுறதுதான் மிக மிக சிறப்பு. அதுலயும் இந்த மஞ்சள் கயித்துல திருமாங்கல்யத்தை கோர்த்து போட்டிருக்கிறவங்க தினமும் குளிக்கும் பொழுது இந்த திருமாங்கல்யத்தை நீங்க எப்படி உங்களோட உடம்புக்கு சோப்பு போடுறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய திருமாங்கல்யத்தையும் நல்லா சுத்தமா நல்லா கழுவிட்டு அதுல தினமும் மஞ்சள் பூசணும். இது இந்த மாதிரி நீங்க பூசுறப்போ உங்களுடைய கணவனுக்கு ஆயுள் நீடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய கண கணவனுடைய தொழில் வந்து நல்ல அமோகமா இருக்கும், பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு ஆன்மீக ரீதியா சொல்றாங்க. ஆனா இதுல அறிவியல் ரீதியா ஒரு உண்மை இருக்குதுங்க. மஞ்சள் ஒரு மிகப்பெரிய கிருமி நாசினி. இந்த மஞ்சளை நம்ம கயித்துல ரெண்டு பக்கமும் தாலி கயித்துல போடுறப்போ இந்த மஞ்சள் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து பெண்களுக்கு அதிகப்படியாக வரக்கூடிய பிரஸ்ட் கேன்சர், இந்த மார்பக புற்றுநோயை விரட்டக்கூடிய வல்லமை படைத்தது இந்த மஞ்சள். அதனால நீங்க மஞ்சள் போடுறதுனால நம்ம வந்து கணவனுடைய உயிர் வந்து அவங்களுடைய ஆயுள் நீடிக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பெண்களுடைய பெண்களுடைய ஆயுளும் நீட்டிக்கும், பெண்கள் ஆரோக்கியமா இருப்பாங்க அப்படிங்கறத மறக்காம ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க வந்து மஞ்சள் கயிறுல உங்களுடைய தாலியை கோர்த்து போடுறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து செயின் போட்டு அந்த தாலி செயினுக்கு கீழே மஞ்சள் கயித்தை வந்து கட்டி அந்த இடத்துல திருமாங்கல்யத்தை கோத்து போட்டிருப்பாங்க. அதுவும் நல்லதுதான். ஒரு சிலர் இந்த மாதிரியும் போட்டுக்கிறாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் மஞ்சளை நீங்க உங்களுடைய கழுத்துல மஞ்சள் கயிறு அணிவிக்கிற மாதிரி நீங்க அதை பாத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் இந்த திருமாங்கல்யத்துல நிறைய பேர் ஊக்கு கோத்து போட்டிருப்பாங்க. ஸோ அடிக்கடி வந்து நம்ம புடவை கட்டுறப்ப நம்மளுக்கு ஈஸியா இருக்கும், அப்படியே டப்புன்னு எடுத்து போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் ஊக்க திருமாங்கல்யத்துல கோர்த்து போட்டிருப்பாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி போடாதீங்க. திருமாங்கல்யத்துல ஊக்கோ இல்ல இரும்பு சம்பந்தமான எந்த பொருளையுமே கோர்த்து போடாதீங்க. ஏன்னா இந்த இரும்பு சனி பகவானினுடைய அந்த உலோகம். அதனால இதை நீங்க கழுத்துல போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸ் எப்போதுமே நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஊக்க ஊக்கோ இல்ல இந்த மாதிரி இரும்பு சம்பந்தமான எந்த பொருளையுமே உங்களுடைய கழுத்துல இருக்காத மாதிரி பாத்துக்கோங்க. திருமாங்கல்யம் மட்டும் நீங்க இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால, இந்த மாதிரி ஊக்கு போடுறதுனால உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜிஸ் உங்களுடைய உடம்புக்கும் பிரச்சனைகள் தொந்தரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி ஊக்கு போடுறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் திருமாங்கல்யம் உடைஞ்சது இல்ல சாமிக்கு வந்து வேண்டிக்குவாங்க, எனக்கு உடம்பு சரியானாலோ இல்ல என்னுடைய கணவருக்கு உடம்பு சரியானாலோ நான் வந்து திருமாங்கல்யத்தை வந்து உண்டியல்ல போடுறேன் அப்படின்னு சாமிக்கு வேண்டிக்குவாங்க. அந்த மாதிரி நீங்க வேண்டுனீங்கன்னா தயவு செஞ்சு புதுசா ஒரு தாலியை வாங்கிட்டு போய் திருமாங்கல்யத்தை வாங்கிட்டு போய் கடவுளுக்கு நீங்க காணிக்கையா கொடுங்க, அவங்களுடைய உண்டியல்ல போடுங்க. நீங்க போட்டிருந்த அந்த தாலியையோ இல்ல உடஞ்ச தருணத்துல இருக்கிற உங்களுடைய தாலியையோ கொண்டு போய் கோவில் உண்டியல்ல போடாதீங்க. ஏன்னா கடவுள் சாட்சியா நீங்க கட்டி உங்களுடைய கணவன் உங்களுக்கு கட்டின அந்த தாலியை கொண்டு போய் நீங்க கோவில் உண்டியல்ல போடுறது உகந்தது கிடையாது. அதனால இந்த மாதிரி விஷயத்தையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் அடிக்கடி தாலி கயிறு மாத்துறது, ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறதுன்னா உடனே தாலி கயிறு மாத்துறது. ஏன்னா வந்து ரொம்ப பழசு மாதிரி ஆகிடுச்சு அப்படின்னா அதை வந்து தாலி கயிறு மாத்தக்கூடிய வழக்கம் இருக்கும். அதையும் முடிஞ்ச வரைக்கும் மாத்திக்கோங்க. வருஷத்துக்கு ரெண்டு தடவை தாலி கயிறு மாத்திக்கோங்க. இப்ப இந்த ஆடி வெள்ளி இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க மாத்துறது நல்லது. ஆனா அப்பப்ப தாலி கயிறு மாத்துறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த கிழமையில நீங்க வந்து தாலி கயிறை மாத்திக்கோங்க. வெள்ளிக்கிழமை முடிஞ்ச வரைக்கும் மாத்தாதீங்க. இந்த மாதிரி நாட்களை பார்த்து நல்ல நேரம் பார்த்து நீங்க வந்து உங்களுடைய தாலி கயிறை மாத்துறது ரொம்பவே நல்லது. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நீங்க சரியான முறையில பார்த்து பண்ணீங்க அப்படின்னாவே ஆன்மீக ரீதியாவும் சரி, அறிவியல் ரீதியாவும் சரி, நம்மளுடைய உடம்புக்கும் சரி, நம்மளுடைய குடும்பத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.